எண்ணங்களை கவனிக்கும் நான், தி அப்சர்வர், வேறு, ஓடிக்கொண்டிருக்கும் எண்ணங்கள், தி அப்சர்வ்ட், வேறு இல்ல.
ஆமா.
இரண்டு ஒன்றுதான் என்கிறார்.
பொறுங்க, இது கொஞ்சம் குழப்பமா இருக்கு. நான் என் கோபத்தை கவனிக்கிறேன் என்றால் அங்கே கவனிக்கும் நான் தனியா, கோபம்ங்கிற உணர்வு தனியா இருக்கிற மாதிரி தானே தோணுது. இரண்டும் எப்படி ஒன்றாக இருக்க முடியும்?
இதுதான் நாம எல்லாரும் மாட்டிக்கிற இடம். இத விளக்க அவர் ஒரு மெழுகுவர்த்தி உதாரணத்தை பயன்படுத்துறார்.
சரி.
நீங்க ஒரு மெழுகுவர்த்தியை பார்க்கும்போது அங்கே பார்க்கும் நீங்கள்னு தனியா யாரும் இல்ல. அந்த மெழுகுவர்த்தியை பற்றிய அறிவு, அதோட பெயர், வடிவம், பயன், அது தொடர்பான நினைவுகள் ஆமா, இப்படி உங்களுக்குள் இருக்கும் தகவல்களோட தொகுப்பு தான் அந்த பார்ப்பவன்.
எல்லாம் சேர்ந்தது.
அந்த அறிவு இல்லைன்னா அங்கே வெறும் பார்வை மட்டும்தான் இருக்கும், பார்ப்பவன் இருக்க மாட்டான்.
ஓகே.
அதுபோல தான் நான் என் எண்ணங்களை கவனிக்கிறேன்னு சொல்லும்போது அந்த நான் என்பதும் கடந்த கால நினைவுகளாலும் அறிவாலும் உருவான இன்னொரு எண்ணம் தான்.
அதாவது ஒரு எண்ணம் இன்னொரு எண்ணத்தை கவனிக்குது, அப்படிதானே?
பெர்ஃபெக்டோ, அதுதான் விஷயம். சிந்தனையே சிந்தனையை கட்டுப்படுத்த முயற்சிக்கும் ஒரு விசித்திரமான விளையாட்டு இது. இதுல ஜெயிக்கவே முடியாது.
ம்.
இந்த நான் வேறு, என் எண்ணங்கள் வேறுன்னு நாம போடுற பிரிவினை தான் நம்மளோட எல்லா மன போராட்டங்களுக்கும் குழப்பங்களுக்கும் ஆணிவேர்.
அப்போ.